அனைவருக்கும் வணக்கம். நீதியும் நேர்மையும் தன்னுடைய உயிர் மூச்சாக நினைக்கக்கூடிய துலா ராசிக்காரர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, கிரகநிலை எவ்வாறு அமைந்திருக்கு? இந்த துலா ராசியில் பிறந்த சித்திரை 3 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும், சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கும், விசாகம் 1 2 3 பாதங்களில் பிறந்தவர்களுக்கும் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு, தொழிலில், வியாபாரத்தில், நிதி நிலைமையில் ஏதாவது மாற்றம் வருமா, நம்மளுடைய வாழ்க்கை இப்படியே தான் போயிட்டுருக்குமா, ஏதாவது ஒரு மாற்றம் வருமா, என்ன பண்ணலாம் அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் துளாராசிக்காரங்களாக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது துளாராசியில் இருந்தாங்கன்னா அவங்களுக்கும் மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. இந்த வார கிரகநிலையை வைத்து பார்க்கும்போது பஞ்சமஸ்தானத்தில் சனி பகவான் வக்கரகம் அடைந்திருக்கிறார். ரண ருண ரோகஸ்தானத்தில் ராகு பகவானும், அஷ்டமஸ்தானத்தில் குரு செவ்வாயும், தொழில் ஸ்தானத்தில் புதனும், லாபஸ்தானத்தில் சூரியன் சுக்கிரன், அயனசயன போகஸ்தானத்தில் கேது பகவான் என கிரக நிலைகள் இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமைந்திருக்கு. இதனால் என்னென்ன நற்பலன்கள்லாம் இவங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னா, இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் எதிர்பார்த்த காரியங்கள் அனைத்துலேயுமே உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்க போகுது. புத்திசாலித்தனம், அதே மாதிரி எல்லா இடத்துலையுமே நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை இந்த டைமு பயன்படுத்துவீங்க. அதை பயன்படுத்துறதுனாலே என்னமோ உங்களுடைய ஒவ்வொரு முடிவுக்கும் உங்களுக்கு வெற்றி தான் கிடைக்க போகுது. அனுபவபூர்வமான அறிவுத்திறன் உங்களுக்கு கண்டிப்பாக கை கொடுக்கும். பண வரத்தும் உங்களுக்கு சிறப்பாகவே இருக்குது இந்த வாரத்தில். ஒரு சில இடத்துல பார்த்தீங்கன்னா நீங்கள் கேட்ட இடத்துல கிடைக்கிறதுல கொஞ்சம் தாமதம் ஏற்படும். ஆனாலும் உங்களுக்கு கரெக்டான டைமில் அந்த பணம் வந்து சேரும். மற்றவங்க கிட்ட வீண் வாக்குவாதங்களை இந்த டைமு தவிருங்க. அப்படி தவிர்த்தீங்க அப்படின்னாவே நிச்சயமாக இந்த வாரம் உங்களுக்கு சிறப்பான வாரம்தான். செவ்வாய் சஞ்சாரத்தால் உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. சின்ன பிரச்சனை தானே அப்புறம் பார்த்துக்கலாம் அப்படின்னு நீங்கள் விட்டு விட வேண்டாம். உடனடியாக ஒரு சின்ன பிரச்சனையாக இருந்தாலும் உடனடியாக மருத்துவர்கிட்ட போய் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கிறது ரொம்பவும் நல்லது. அதே மாதிரி பயணங்கள் செல்றதுக்கான வாய்ப்பும் இந்த துளாராசிக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. ஒரு சில துளாராசி அன்பர்கள்லாம் வியாபாரம் தொடர்பான சில முக்கிய முடிவுகளை இந்த டைம் எடுப்பீங்க. அப்படி முக்கிய முடிவுகள்லாம் எடுக்கிறதுக்கு முன்னாடி உங்களுடைய முன்னோர்கிட்ட, அதே மாதிரி அதே எந்த தொழில் சம்மந்தமாக நீங்கள் எடுக்க போகிறீங்களோ அந்த தொழில் சார்ந்த மற்ற தொழிலாளிகள் இருப்பாங்க இல்லையா, அவங்கக்கிட்டேயும் கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முடிவெடுக்கிறது ரொம்பவும் நல்லது. பணம் வர்றதில் மட்டும் கொஞ்சம் தாமதம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு சக ஊழியர்கள்கிட்ட பழகும்போது கொஞ்சம் கவனமாக பழகுங்க.
அப்படி கவனமாக பழகிறது ரொம்பவும் நல்லது. இந்த டைமில் மற்றவங்களை பற்றி கொஞ்சம் புரிந்து செயல்படுறது ரொம்பவும் நல்லது. அடுத்தவங்க உதவி கண்டிப்பாக இந்த டைமு உங்களுக்கு கிடைக்கும். புதிய பொறுப்புகள்லாம் உங்களுக்கு இந்த டைமு கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. உங்களுடைய செயல்திறன், உங்களுடைய சுறுசுறுப்புக்கு நல்ல ஒரு மதிப்பும் மரியாதையும் இந்த டைமு கிடைக்கும். உங்களுடைய பேருக்குன்னு தனி ஒரு அங்கீகாரம் இந்த டைமு கிடைக்கும் அப்படின்னே சொல்லலாம். அந்த அளவுக்கு அற்புதமாக இந்த வாரம் இருக்குது. குடும்பத்தில் திடீர் திடீர்னு சின்ன சின்ன பிரச்சனைகள் மட்டும் தலை தூங்கும். அதெல்லாம் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு வீண் வாக்குவாதம் வேண்டாம். மிகவும் கவனமாக இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் எப்பயுமே குடும்ப பொறுப்புகளை மற்றவங்களை உங்களுடைய கணவராக இருந்ததுன்னா மனைவிக்கிட்டேயும், மனைவியாக இருந்ததுன்னா கணவர்கிட்டையும் இந்த ஒப்படைத்திருவீங்க. இருந்தாலும் கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த டைமு வீட்டில் மற்றவங்க கிட்ட வீண் வாக்குவாதம் வேண்டாம். கணவன் மனைவிக்கிட்டே கூட சின்ன சின்ன கருத்து வேறுபாடுகள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பிள்ளைகளோட உடல் ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்துங்க. திடீர்னு ஏதாவது சின்ன சின்ன பிரச்சனைகளும் சின்ன சின்ன செலவுகளும் ஏற்படுவதற்கான ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. பெண்களை பொறுத்த வரையிலும் அனுபவபூர்வமான அறிவு உங்களுக்கு இந்த டைமு கை கொடுக்கும். அதே மாதிரி உங்களுடைய அனுபவத்தை வைத்து நீங்கள் ஒவ்வொன்றையும் இந்த டைமில் சாதிப்பீங்க. கலைத்துறையை சார்ந்தவர்களுக்கு புதிய ஒரு ஆர்டர்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. வாக்கு வன்மையால் உங்களுக்கு நிச்சயமாக இந்த டைமு வெற்றி கிடைக்க போகுது. அரசியல் துறையில் இருக்கிறவங்க நிதானமாக பேசுகிறது நல்லது. மற்ற தொண்டர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. மாணவர்களை பொறுத்தவரையிலும் கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்குது. மற்றவர்களும் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. உடன் இருக்கும் மற்ற மாணவர்களுக்கும் நல்ல ஒரு தோழமை உணர்வோடு பழகுவாங்க. அதே மாதிரி புதிய பொறுப்பெல்லாம் ஒரு சில மாணவர்களுக்கு கிடைக்கும். அதனால் ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த துலா ராசியில் சித்திரை 3, 4 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரம் மனதில் ஒரு இனம் புரியாத பயம் அப்பப்போ வந்து போகும். அந்த நேரத்தில் இறைவனோட வழிபாட்டை நீங்கள் தொடர்ந்து செய்துக்கிட்டு வாங்க. நிச்சயமாக உங்களுக்கு நன்மை கிடைக்கும். உங்களுடைய குல தெய்வத்தை நீங்கள் மறக்காமல் வழிபட்டுக்கிட்டு வாங்க. உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்களுடைய மேல் அதிகாரிகளால் நல்ல ஒரு பாராட்டு கிடைக்கக்கூடிய நாட்களாக தான் அடுத்து வருகின்ற 7 நாட்களும் உங்களுக்கு அமைந்திருக்கு. அதே மாதிரி பணத்தை கொஞ்சம் கவனமாக கையாளுங்க. திடீர்னு ஏதாவது பணம் மிஸ் ஆகிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது. வேலை ரொம்ப நாளாக தேடிட்டு இருக்கேன், நல்ல ஒரு வேலை கிடைக்கலையே அப்படின்னு கவலைப்பட்டுட்டு இருந்தீங்க. இந்த டைமு முயற்சி பண்ணுங்கள், கண்டிப்பாக நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் நீங்கள் முயற்சி பண்ணுங்கள். நீங்கள் படித்த படிப்புக்கு ஏற்ற வேலையை நீங்கள் முயற்சி பண்ணுவீங்க. ஆனால் அது வேற ஒரு வேலையாக வந்து அமையும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது ரொம்பவும் நல்லது. துலா ராசியில் சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க.
பொறுத்த வரையிலும் விருந்து கேளிக்கை நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கான வாய்ப்பு இருக்குது. இதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க. இந்த டைமில் உங்களுடைய நண்பர்களை நீங்கள் சந்திப்பீங்க. அவர்கள் மூலியமாகவும் ரொம்ப சந்தோஷமாக நீங்கள் இருப்பீங்க. சிறப்பான பலன்கள் அனைத்துமே இந்த வாரத்தில் இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க எதிர்பார்க்கலாம். புதிதாக வேலை தேடுறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கும். அதே மாதிரி மாணவர்களை பொறுத்த வரையிலும் கிரகிப்புத்தன்மை, அதாவது புத்திசாலித்தனமாக புரிந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மை நிறையவே இருக்குது. இந்த வாரத்தில் மற்ற மாணவர்கள் மத்தியில் உங்களுடைய மதிப்பு பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். இந்த சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த இந்த மாணவர்களுக்கு பொருளாதார நிலைமையில நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் அரசாங்கத்திட்ட நீங்கள் எதிர்பார்த்த ஒரு பலன், எதிர்பார்த்த ஒரு சலுகை இந்த டைமு தாமதம் இல்லாமல் கரெக்டான டைமில் கிடைக்கும். தொழில் சார்ந்த விஷயத்தில் சின்ன சின்ன முயற்சிகள் இப்போ செய்வீங்க. அந்த முயற்சி எல்லாமே உங்களுக்கு வெற்றி கிடைக்கக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம் இந்த சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் தொழிலை விரிவுபடுத்தலாம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக விரிவுபடுத்துங்க, நல்ல ஒரு லாபம் கிடைக்கும். கவர்ச்சிகரமான பொருள்கள் எல்லாம் வாங்குறதுல ரொம்ப ஆர்வம் காட்டுவீங்க. அதே மாதிரி கலைப்பொருள்கள் மேலே வாங்குறதுல கொஞ்சம் ஆர்வம் அதிகமாகவே இருக்கும். இந்த டைமில் செலவுகள்லாம் கொஞ்சம் சிக்கனம் தேவை சுவாதி நட்சத்திரக்காரங்க. அதே மாதிரி இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க வேலை செய்கிற இடத்துல உங்களுடைய மதிப்பும் மரியாதையும் சிறப்பாக இருக்கும். பெண்களை பொறுத்த வரையிலும் அடுத்து வருகின்ற 7 நாட்களுமே உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குது. உங்களுடைய குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமை நிறைந்த நாட்களாக இருக்குது. வீட்லேயும் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்படுவீங்க. வீண் வாக்குவாதத்தை மட்டும் கொஞ்சம் தவிர்த்துருங்க. ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா நீங்கள் போய் முன்னாடி நின்று தலையிட வேண்டாம். கொஞ்சம் அவாய்ட் பண்ணுறது ரொம்பவும் நல்லது இந்த சுவாதி நட்சத்திரக்காரங்க. விசாகம் 1, 2 பாதங்களில் பிறந்தவர்களுக்கு அடுத்து வருகின்ற 7 நாட்களும் எவ்வாறு அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி தெய்வ சிந்தனை, ஏதாவது ஒரு ஆன்மீக தலங்களுக்கு சென்று வருவதற்கான யோகம். ஒரு சிலருக்கெல்லாம் யாருக்காவது ஒரு சின்னதாக ஏதாவது தான தர்மமும் செய்வீங்க. அதனால் ரொம்ப மன மகிழ்ச்சியாக இருப்பீங்க இந்த விசாக நட்சத்திரக்காரங்களுக்கு. ஒரு சிலருக்கெல்லாம் உயர் ரக வாகனங்கள் வாங்குவதற்கான யோகமும், ஒரு சிலர்லாம் நிதி சம்பந்தமான பிரச்சனை இருந்தவங்களுக்கெல்லாம் அந்த நிதி சம்பந்தமான பிரச்சனையெல்லாம் ஓரளவுக்கு சரி பண்ணிட்டு நல்ல ஒரு நிதி அந்த பழைய கடனெல்லாம் அடைச்சிட்டு ஒரு நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய ஒரு காலகட்டம் இது அப்படின்னே சொல்லலாம். ரொம்ப திருப்திகரமாக செயல்படுவீங்க. பணம் வரத்து உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பாகவே இருக்குது. ஏதாவது ஒரு புண்ணிய தலங்களுக்கு சென்று வருவதனால ரொம்ப மனமகிழ்ச்சியாக இருப்பீங்க. அந்த புண்ணிய தலங்களில் ஏதாவது ஒரு சித்தர், ஆன்மீக சித்தர்களை சந்திப்பீங்க. அவர்களுடைய ஆசி உங்களுக்கு பரிபூரணமாக கிடைக்கிறதுனால நிச்சயமாக ஒரு நிம்மதி பெருமூச்சு நீங்கள் விடுவீங்க. திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருக்குமே திருமணமாகாத நீண்ட நாட்களாக வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி இந்த விசாக நட்சத்திரத்தில் உடன் பிறந்தவர்களை கொஞ்சம் அனுசரித்து செல்லுங்க. இந்த டைமு உங்களுடைய உடன் பிறந்தவங்ககிட்ட சின்ன சின்ன வாக்குவாதம் வரலாம், கவனமாக இருங்க. இந்த வாரத்தை பொறுத்த வரையிலும் உங்களுடைய உடன் பிறப்புக்கிட்ட வீண் வாக்குவாதத்தை தவிர்க்கிறது ரொம்பவும் நல்லது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா சினத்தை அடக்க முடியாத கோபம்லாம் வரும், பயங்கரமான கோபம். அதெல்லாம் கொஞ்சம் குறைத்துக்கோங்க. ஒரு சிலருக்கெல்லாம் பணம் சம்மந்தமான பிரச்சனையும் சொத்து சம்மந்தமான பிரச்சனையும் வரலாம். கொஞ்சம் கவனமாக இருங்க. தேவைன்னா மற்றவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டு அதன் பிரகாரம் செயல்படுங்க. வீண் மனஸ்தாபத்தை தவிர்க்கிறதுக்கு கொஞ்சம் அமைதியை கடைபிடித்தீங்க அப்படின்னா இந்த வீண் மனஸ்தாபம்லாம் வராது. ஒரு சிலருக்கெல்லாம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வரும். அதனால் கொஞ்சம் கவனமாக இருங்க. மற்றவங்க வந்து உங்களை குற்றச்சாட்டுவாங்க. அதனால் கொஞ்சம் அவதிப்பட வேண்டிய ஒரு சூழ்நிலையும் இந்த விசாக நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த வாரத்தில் அமையும். கொஞ்சம் கவனமாக இருங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சொல்றதுக்கு அருகில் உள்ள விநாயகர் பெருமானுக்கு அருகம்புல் மாலை சாற்றி வழிபட்டுக்கிட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள பிரச்சனைகளும் கஷ்டங்களும் படிப்படியாக குறையும். நம்பிக்கையோடு இதை ஒன்று மட்டும் செய்து பாருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள அனைத்து பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். உங்களுக்கு ஆஞ்சநேயரை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா ஸ்ரீராம ஜெயத்தை மறக்காமல் 3 டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. Thank you.